மக்களே, நான் உங்கள் மாடித்தோட்டம் சிவா. இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் நம்மளுடைய வாடிக்கையாளர் வீட்டில் தான் நம்ம இருக்கோம். வாடிக்கையாளர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மாடித்தோட்டம் மூணு வருஷமாக நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். காய்கறி, கீரை, பழங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பாஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து விதைகள் வந்து நடவு பண்ணியிருந்தோம். காய்கறி விதைகள் அது முளைச்சி வந்துடுச்சு. அது எப்படி பராமரிப்பு, எப்படி இயற்கை பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணுறது, அந்த செடிக்கு தேவையான உரங்கள் எப்படி வைக்கிறது, அந்த மருந்து இயற்கை மருந்து எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை பூச்சி வெரைட்டி தயாரிக்கிறோம், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வேப்பங்கொட்டையில தான் நம்ம தயாரிக்கிறோம். இப்போ நம்ம இயற்கை பூச்சி வெரைட்டிக்கு முக்கியமானதை பார்த்தீங்கன்னா வேப்பம் கொட்டை. அந்த எண்ணெய் வந்து நம்ம ஸ்ப்ரேவும் பண்ணலாம், நம்ம கொட்டை வந்து புண்ணாக்காவும் நம்ம பயன்படுத்தலாம் செடிக்கு. வேப்ப மரம் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய மரம் ஒன்று வேப்ப மரம். வேப்ப மரத்துலேருந்து அந்த தழைகள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நெல் நடும்போது அந்த தழையெல்லாம் வெட்டி போட்டு நம்ம சேடை ஓட்டி அதுலேருந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேப்பங்கொட்டையிலேருந்து இடித்து அந்த புண்ணாக்கா தயாரித்து அது வந்து அடி உரமாக போடுவாங்க நிலத்துல. இப்போ நம்ம வந்து வேப்பங்கொட்டையை வச்சு தான் நம்ம ஒரு வந்து ஒரு இயற்கை பூச்சி வெரைட்டி தயாரிக்கப்பட போகிறோம். மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா வந்து வேப்பங்கொட்டை. நான் இந்த இதான் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணணும்னா தூளாக நசுக்க போகிறேன். மக்களே, இதுமாரி நல்லா தூளாக நசுக்கிங்க. நசுக்கிட்டு பொடி பொடியாக இதுமாரி ஆக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக பொடியாக ஆக்கிங்க மக்களே. இது வேப்பங்கொட்டை. வேப்பங்கொட்டை நல்லா நசுக்கிட்டோம், நல்லா தூளாக்கியாச்சு. இந்த தூளை வந்து நம்ம வந்து ஒரு காக்கி துணியில் வந்து வாரி போ இதுமாரி வச்சு இப்போ நம்ம இது ஒன்றா கட்டுறோம். இதுமாரி ஆக்கிடணும். இதுமாரி ஆக்கிட்டு மக்களே, இது வந்து சாதம் வடித்த தண்ணி. சாதம் வடித்த தண்ணியில் இந்த வேப்பங்கொட்டையை நசு ந தூளாக்குறத இதில் நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு நம்ம ஊற வைக்கணும் மக்களே. இதுமாரி நம்ம வந்து சாதம் வடித்த தண்ணியில் இதுமாரி ஊற வச்சிடணும். கண்டிப்பாக ரெண்டு நாள் ஊறணும் மக்களே. அப்போ தான் அந்த சாயம்லாம் நம்ம இந்த சாதம் வடித்த தண்ணியில் வந்து அந்த இறங்கும். அப்போ தான் நம்ம வந்து மருந்து வந்து நல்லாவே இந்த பூச்சி நல்லாவே கட்டுப்படுத்தும் மக்களே. நான் ஆல்ரெடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் இதை வந்து ஊற வச்சுட்டேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இப்படி அமுத்துனா அந்த சாறுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது பாருங்கள் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா புழிஞ்சு இப்படி எடுத்தாச்சு. பாருங்க, இது புழிஞ்சு எடுத்ததை எப்படி வந்து செடிகளுக்கு மருந்தாக நம்ம பயன்படுத்த போகிறோம் அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்படி ஸ்ப்ரே பண்ண போகிறோம், இது வந்து ஒரு லிட்டருக்கு எத்தனை லிட்டர் தண்ணி கலக்க போகிறோம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பங்கொட்டையில் இடித்து அந்த சாரை சாதம் வடிக்கிற தண்ணியில் ஊற வச்சு ரெண்டு நாள் ஊற வச்சோன்னா இந்தமாரி ஆகிடும். இதை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது அஞ்சு லிட்ரு தண்ணி, அஞ்சு லிட்ரு தண்ணியில் வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எம் நம்ம இதை வந்து இது பண்ணுறோம். அஞ்சு லிட்ரு தண்ணியில் வந்து இருபத்தஞ்சி எம்எம் அந்த வேப்பங்கொட்டையை ஊற வச்ச சாறை வந்து நம்ம இதில் ஊற்றியாச்சு. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய தமிழ்நாட்டுடைய மரம் நம்ம வேப்ப மரம். நம்ம வேப்ப மரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இயற்கை விவசாயம் கண்டிப்பாக பண்ணலாம். மா நாட்டு மாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக நம்ம வீட்டில் தோட்டத்தில் வந்து நம்ம நா வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வேப்ப மரத்தில் கொட்டையில் நம்ம செடிகளுக்கு புண்ணாக்காக நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாத இதுமாரி மருந்தும் தயாரிக்கலாம் வேப்பங்கொட்டையிலேருந்து. அதேமாதிரி வேப்ப எண்ணெயும் நம்ம வந்து செடிகளுக்கு பயன்படுத்தலாம். வேப்ப எண்ணெய் பயன்படுத்தும் போது இந்த இதுமாரிலாம் அப்படியே தண்ணியில் ஒட்டாது. அதனால் நம்ம இந்தமாரி ம முறையில் நம்ம பயன்படுத்துகிறோம். அதேமாரி வேப்ப இலையும் வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு இதெல்லாம் பயன்படுத்தினாங்க. அந்த முறையை தான் நம்ம வந்து மாடி தோட்டத்துலேயும் நம்ம வந்து இயற்கை முறையில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மக்களே வாங்க எப்படி ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கலாம். இதுமாரி நல்லா இதுமாரி ஸ்ப்ரே பண்ணால் போதும். கையை வச்சு இது அடியில் அப்படி இப்படின்னு இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடித்தா நல்லாயிருக்கும். அமாவாசைக்கு முந்தின நான் ரெண்டு நாள் கழிச்சு இதை பயன்படுத்தலாம். முன்னாடியும் பயன்படுத்தலாம் ரெண்டு நாள். அப்போ தான் அந்த பூச்சிகள் வந்து நிறையா முட்டை வச்சு நிறையா குஞ்சு பொரிக்கும். அப்போ இந்த மருந்தை நீங்கள் எதுவுமே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சிகளை நிறையா தடுக்கலாம். உங்களுக்கு நிறையாவே வந்து அடுத்துக்கு அடுத்து வந்து பூச்சிகள் வந்து வராது. ஒரு அளவுக்கு மாடி தோட்டத்தில் கண்ட்ரோலாக இருக்கும். அதேமாதிரி மருந்து எப்போ வேணா இயற்கை மாடி தோட்டத்தில் எப்போ வேணால் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். காலையில் சாயங்காலமும் கிடையாது, நம்ம மதியானம் கூட நம்ம வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பர்மாக்களே இதெல்லாம் வெள்ளை பூச்சி, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் இந்த ம இந்த இயற்கை பூச்சி விரட்டிக்கு. நீங்கள் அடிக்கும்போது மேலாட்டமாக இல்லை, செடிகளை இப்படி திறந்து இப்படியும் பின்னாடியே நம்ம அடிச்சுன்னா நல்லாவே எப்பயுமே வந்து பூச்சிகள் வந்து மேலோட்டமாக இருக்காது, மேலே மேலே இருக்காது, அடியில் தான் நிறைய பூச்சிகள் இருக்கும்.
இதெல்லாம் கண்டிப்பாக நல்லாவே உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரும் மக்களே. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சின்றது பார்த்தீங்கன்னா நம்ம செடிகள் வந்து விதைகள் மூலமாக பரவலாம், காற்றுகள் மூலமாக பரவலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம மண் மூலியமாக கூட பரவலாம். நம்ம மாடி தோட்டத்தில் அடிக்கடி வந்து நம்ம வந்து பூச்சிகள் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அடிக்கடிக்கு வந்து கட்டுப்படுத்திகிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து செடிகளிலிருந்து நல்லா ஒரு காய்கறிகளை வந்து நம்ம அறுவடை பண்ண முடியும். அப்போ தான் வந்து ஒரு நிறைய காய்கறிகள் வந்து கீரை காய்கறிகள்லாம் நம்ம அறுவடை பண்ணலாம். அதுக்கு தேவையான வந்து இயற்கை மூலிகை பூச்சி விரட்டி கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக நம்ம அடிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த செடிகளிலிருந்து நம்ம அந்த பூச்சிகளை நம்ம விரட்டிகிட்டே இருக்கலாம். அதுக்கு ஈஸியான ஒரு பயனுள்ள தகவல் தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு சொல்லியிருக்கேன். அது எப்படி அது பண்ணுறதுன்னு உங்களுக்கு இப்போ வீடியோவாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி கண்டிப்பாக பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பூச்சிக்கும் ஒவ்வொரு இயற்கை பூச்சி விரட்டி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாத இது எப்படி வந்து இந்த செடிகளை வந்து பராமரிக்கிறது அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். மக்களே, இது விதைகள் போட்டு பாஞ்சு நாள் ஆச்சு. இது மேற்கொண்டு செடி வளர்ச்சி வரணும் அப்படின்னா நம்ம இதுக்கு உரங்கள் போடணும். உரங்கள் போடணும்னா அது இருக்கிற பில்லுலாம் நம்ம பிடுங்கிடணும். இதுமாரி நம்ம பில்லியை பிடுங்கிட்டு களைச்செடின்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே பிடுங்கிட்டு கை கையால் அதுமாரி நீங்கள் கையால் இல்லைன்னா வேறு எதனா சும்மா மண்ணை லைட்டாக அப்படி கலரை விட்டுட்டு செடிகளை நல்லாவே இதுமாரி அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ஆரோக்கியமாக இருக்கும் செடி. இது வந்து நீங்கள் வந்து மண்புழு உரம் இல்லைன்னா எருவு உங்களுக்கு எது கிடைக்குதோ இது செடி மேலே அப்படி சுற்றி லைட்டாக இதுமாரி போட்டு விட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண்புழு உரத்தோட எருவு உங்களுக்கு வந்து கம்மியாகவே கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எருவு நீங்கள் அதிக அளவு நீங்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் செடி. அப்போ தான் ஆரோக்கியமாக செடிகள் நல்லாவே கிளம்பி ஃபாஸ்ட்டாக வரும். அவ்வளோதான் மக்களே. இது சும்மா நீங்கள் ரெண்டு கை அளவு இதுமாரி செடிகளுக்கு போட்டுட்டிங்கன்னா போதும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து பஞ்சகாவியா, அதை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் அடுத்த கட்டம். அது எதுக்குன்னா செடி ஆரோக்கியமாக, அதுவும் செடி வளர்ச்சிக்கு தான் நம்ம அது வந்து ஸ்ப்ரேவும் ப செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அதுமாரி நம்ம வந்து செடிகளுக்கு இதுமாரி தண்ணியில் கலந்து நம்ம ஊற்றியும் விடலாம். வாங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணி, இது அரை லிட்ரு மக்களே. நான் கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்ரு ஊற்றுறேன். அதில் பத்து லிட்ரு தண்ணி இருக்கும்.
நம்ம வந்து தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு இதுமாரி சுற்றி ஊற்றி விட்டால் போதும் மக்களே. ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மக்கு அந்த அளவுக்கு ஊற்றி விட்டுட்டு ஊற்றி விடணும் மக்களே. இதுமாரி ஊற்றி விட்டுட்டு நம்ம தண்ணி விடக்கூடாது மக்களே. தண்ணி விடாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி விட்டோன்னா நம்ம இந்த போட்ட எருவு, அந்த பஞ்சகாவியா அதெல்லாமே வந்து நம்ம தண்ணி கூட எல்லாமே கீழே இறங்கி போயிடும். நம்ம மறுநாள் தான் நம்ம வந்து செடி இது இந்த உரங்கள் கொடுத்துட்டு மர மறுநாள் தான் நம்ம வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் செடி வந்து சத்துக்கள் அப்படியே ஃபுல்லாகவே இறங்கி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றுட்டோம்னா எல்லாமே எல்லாமே வீணாக போயிடும் மக்களே. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மாடித்தோட்டத்தில் செடி வளர்ச்சிக்கு தேவையான உரங்கள் என்னென்ன கொடுத்தோம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, பூச்சிகள் எப்படி கட்டுப்படுத்துன்னு சொல்லிட்டு இயற்கை பூச்சி விரட்டி எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி பார்த்துருப்பீங்க. அந்த இயற்கை பூச்சி விரட்டி எப்படி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை பற்றியும் பார்த்துருப்பீங்க. இதுமாரி பயனுள்ள தகவல் கண்டிப்பாக நம்மளுடைய மாடித்தோட்ட சேனலில் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். மாடித்தோட்டம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாடித்தோட்டம் சிவா.